அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறக்கை ஊர் பக்கத்தில் மதுசூதனபுரம் வில்லேஜ் ஆஃபீஸுக்கும் பக்கத்தில் தான் நாலு சென்ட் பூமி சேல்ஸுக்கு இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்து ஒரு ஐம்பது அடி டிஸ்டன்ஸ்லேயே இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அதான் மெயின் ரோடு. மெயின் ரோடு பக்கத்தில் இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. அருமையான பிளாட்டு, வடக்க பார்த்த பிளாட்டு. பஸ் ஸ்டாப் பக்கத்திலே இந்த லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது. அருமையான லொக்கேஷன், சுற்றி கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. உங்களுக்கு பறக்கை, தெங்கம்புதூர், மதுசூதனபுரம், புல்லோலா இந்த மாதிரி லொக்கேஷனில் மெயின் ரோடு பக்கத்தில் பிளாட்டு வாங்கினா இந்த பிளாட்டை வாங்கலாம். நல்ல ஸ்கொயரான பூமி. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்ணனாலும் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு குரூப் ஏதாவது இருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.